சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்காக்கம் எவனோ உயிர்க்கு.
சிறப்பையும் செல்வத்தையும் பெற்றுத்தரும் அறத்தை விட உயிருக்கு நன்மை தருவது வேறில்லையே.
அறத்தினூங்காக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.
அறம் செய்வது போல் மேலான நன்மையுமில்லை. செய்ய மறப்பது போல் வேறொரு தீமையுமில்லை.
ஒல்லும் வகையான் அறவினை பூவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல்.
செல்கின்ற இடமெல்லாம் முடிகின்ற அளவு அறத்தினை நிறுத்தாமல் செய்வது நன்று.
மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற.
மனத்துள் மாசற்று இருத்தலே அறம். மற்றவையெல்லாம் வெற்று ஆரவாரம்.
அழுக்காறவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றதறம்.
ஆசை பொறாமை கோபம் கடுஞ்சொல் இந்நான்கும் இன்றி வாழ்தல் அறம்.
அன்றறிவாம் என்னாதறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
பின்னாளில் அறம் செய்வோம் என்றில்லாது இந்நாளில் அறம் செய்தலே நல்லது.
அறத்தாரிதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடூர்ந்தானிடை.
பல்லக்கைச் சுமப்பவன் பாவியும் இல்லை. பல்லக்கில் இருப்பவன் சாமியும் இல்லை.
வீணாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல்.
நாள்தோறும் ஒருவன் செய்யும் அறச்செயல் மறுபிறப்பெடுக்கும் வழியடைக்கும் கல்.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல.
அறவழி வருவதே இன்பம் எனப்படும். பிறவழி வருவன பழியை கொடுக்கும்.
செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க் உயர்பாலதோறும் பழி.
வாழும்போது செய்ய வேண்டியது நற்செயலே. வாழும் வரை செய்ய வேண்டாதது பழிச்செயலே.